Hello dears, welcome to Avila organic garden at home. நான் வந்துட்டு வீடியோ கொஞ்சம் போட முடியல, காரணம் எங்கள் ஊரில் திருவிழாங்க. ஸோ என்னுடைய வீடியோவில் எதிர்பார்த்துருந்துருப்பீங்க நிறைய பேர், சாரிங்க, அதனால தான் நான் போட முடியல. நம்ம சேனலில் விதை பகிர் போயிட்டுருக்கு. ஒரு சிலர் வந்து செலக்ட் ஆகிட்டிங்க காம்படிஷன். கண்டினியூஸாக வீடியோ வாட்ச் பண்ணுறவங்களுக்கு நான் லிஸ்ட் எடுக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் என்னெல்லாம் விஷயம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தீங்கனாலே உங்களுக்கான விதைகளை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு ஈஸியான டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, டீ தூள் கம்போஸ்ட்டு. நீங்கள் வந்து அதை டீ வச்சுட்டு நீங்கள் அதை தண்ணி ஊற்றி வடிகட்டியும் போடலாம் சர்க்கரை போட்டால். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லா காய வச்சுட்டு நீங்கள் வந்து செடிகளுக்கு கொடுங்க. மண்ணை கிளறி விட்டு நீங்கள் கொடுத்து ஒரு டென் டேஸ்லேயே உங்களுக்கு நல்ல துளிர்கள் வரும். ஸோ நீங்கள் அதை வாங்கி டீ வைக்காமலும் நீங்கள் அந்த மாதிரி கொடுக்கலாம். ரேஷன் டீ தூள்லாம் நீங்கள் வந்துட்டு இதை மாதிரி நீங்கள் யூஸ் பண்ண மாட்டிங்கன்னா அதை மாதிரி வாங்கி செடிகளுக்கு கொஞ்சம் கொடுத்து பாருங்கள். அதனுடைய ரிசல்ட் நல்லாயிருக்கும். நிறைய புது தளிர்கள் வரும். கண்டிப்பாக ஈஸியான முறையில் நல்ல துளிர்கள் வரணும்னா இந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாகவே நெக்ஸ்ட் வீடியோவில் நான் விதை பகிர்வு பற்றி போகிறேன். Thank you வாட்சிங்.